ாகமாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு வசனங்கள் எட்டு முதல் முப்பத்தி எட்டு வரை வேலை செய்கிறவர்களாகிய ஞான இருதயமுள்ள யாவரும் வாசஸ்தலத்தை உண்டாக்கினார்கள் அதற்கு திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் இளநில நூலாலும் ரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் வினோத நெசவு வேலையாகிய கேருபீன்களுள்ள பத்து மூடுதலைகளைப் பண்ணினான் ஒவ்வொரு மூடுதிரை இருபத்தெட்டு முள நீளமும் நாலு முள அகலமுமாயிருந்தது மூடு திரைகளெல்லாம் ஒரே அளவாயிருந்தது ஐந்து மூடு திரைகளை ஒன்றோடொன்று இணைத்து மற்ற ஐந்து மூடு திரைகளையும் ஒன்றோடொன்று இணைத்தான் இணைக்கப்பட்ட ஒரு மூடுதறையின் ஓரத்தில் இளநீள நூலால் ஐம்பது காதுகளை உண்டு பண்ணி அப்படியே இணைக்கப்பட்ட மற்ற மூடுதுறையின் ஓரத்திலும் உண்டு பண்ணினான் காதுகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டவைகளாயிருந்தது ஐம்பது பொன் கொக்கிகளையும் பண்ணி அந்த கொக்கிகளால் மூடுதறைகளை இணைத்து இணைத்துவிட்டான் இவ்விதமாய் ஒரே வாசஸ்தலமாயிற்று மேல் கூடாரமாகப் போடும்படி மயிரினால் நெய்த பதினோரு மூடுதறைகளையும் பண்ணினான் ஒவ்வொரு மூடுதரை முப்பது முள நீளமும் நாலு முள அகலமுமாயிருந்தது பதினோரு மூடுதறைகளும் ஒரே அளவாய் இருந்தது ஐந்து மூடுதிரைகளை ஒன்றாகவும் மற்ற ஆறு மூடுதிரைகளை ஒன்றாகவும் இணைத்து இணைக்கப்பட்ட ஒரு மூடுதிரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் உண்டாக்கி கூடாரத்தை ஒன்றாய் இணைத்திவிட ஐம்பது வெண்கல கொக்கிகளையும் உண்டாக்கினான் சிவப்புத்தீர்ந்த ஆட்டுக்கடா தோலினால் கூடாரத்துக்கு ஒரு மூடியையும் அதன்மேல் போட தகசு தோலினால் ஒரு மூடியையும் உண்டு பண்ணினான் வாசஸ்தலத்துக்கு நிமிர்ந்து நிற்கும் பலகைகளையும் சீத்தி மரத்தால் செய்தான் ஒவ்வொரு பலகையும் பத்து முள நீளமும் ஒன்றரை முள இருந்தது ஒவ்வொரு பலகைக்கும் ஒன்றுக்கொன்று சமதூரமான இரண்டு கழுத்துகள் இருந்தது வாசஸ்தலத்தின் பலகைகளுக்கெல்லாம் இப்படியே செய்தான் வாசஸ்தலத்திற்காக செய்யப்பட்ட பலகைகளில் தெற்கே தென் திசைக்கு இருபது பலகைகளை உண்டாக்கி அந்த இருபது பலகைகளின் கீழே வைக்கும் நாற்பது வெள்ளி பாதங்களையும் உண்டு பண்ணினான் ஒரு பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுந்துகளுக்கும் இரண்டு பாதங்களையும் மற்ற பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுந்துகளுக்கும் இரண்டு பாதங்களையும் பண்ணி வைத்து வாசஸ்தலத்தின் மறுபக்கமாகிய வடபுறத்தில் இருபது பலகைகளையும் அவைகளுக்கு நாற்பது வெள்ளி பாதங்களையும் செய்தான் ஒரு பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் மற்ற பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் செய்தான் வாசஸ்தலத்தின் மேற்புறத்திற்கு ஆறு பலகைகளையும் வாசஸ்தலத்தின் இரு பக்கங்களில் உள்ள மூலைகளுக்கு இரண்டு பலகைகளையும் செய்தான் அவைகள் கீழே இசைக்கப்பட்டிருந்தது மேலேயும் ஒரு வளையத்தினால் இசைக்கப்பட்டிருந்தது இரண்டு மூலைகளிலும் உள்ள அவ்விரண்டிற்கும் அப்படியே செய்தான் அப்படியே எட்டு பலகைகளும் அவர்களுடைய ஒவ்வொரு பலகையின் கீழ் இரண்டிரண்டு பாதங்களாக பதினாறு வெள்ளி பாதங்களும் இருந்தது சீத்தி மரத்தால் வாசஸ்தலத்தின் ஒரு பக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பால்களையும் வாசஸ்தலத்தின் மறுபக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பால்களையும் வாசஸ்தலத்தின் மேற்புறமான பின்பக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பால்களையும் பண்ணினான் நடுத்தாழ்பாள் ஒருமுனை தொடங்கி மறுமுனை மட்டும் பலகைகளின் மையத்தில் உருவப் பாயும்படி செய்தான் பலகைகளை பொன் தகட்டால் மூடி தாழ்பால்களின் இடங்களாகிய அவைகளின் வளையங்களை பொன்னினால் பண்ணி தாழ்பால்களை பொன் தகட்டால் மூடினான் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்பட்டதும் விசித்திர வேலையாகிய கேருவீன்கள் உள்ளதுமான ஒரு திரைச்சிலையை உண்டு பண்ணி அதற்கு சீத்தி மரத்தினால் நாலு தூண்களை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அவைகளின் கொக்கிகளை பொன்னினால் பண்ணி அவைகளுக்கு நான்கு வெள்ளிப்பாதங்களை வார்ப்பித்தான் வாசலுக்கு இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்த சித்திர தையல் வேலையான ஒரு தொங்கு திரையையும் அதன் ஐந்து தூண்களையும் அவைகளின் வளைவாணிகளையும் உண்டாக்கி அவைகளின் குமிழ்களையும் வளையங்களையும் பொன் தகட்டால் மூடினான் அவைகளின் ஐந்து பாதங்களும் வெண்கலமாயிருந்தது யாத்திராகமம் அதிகாரம் முப்பத்தி ஏழு பெசலையேல் சீத்தீம் மரத்தினால் பெட்டியை உண்டு பண்ணினான் அதன் நீளம் இரண்டரை முழமும் அதன் அகலம் ஒன்றரை முழமும் அதன் உயரம் ஒன்றரை முழமுமானது அதை உள்ளும் புறம்பும் பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திறனையை உண்டாக்கி அதற்கு நான்கு பொன் வளையங்களை வார்ப்பித்து அவைகளை அது நாலு மூலைகளிலும் போட்டு ஒரு பக்கத்தில் இரண்டு வளையங்களும் மறுபக்கத்தில் இரண்டு வளையங்களும் இருக்கும்படி தைத்து சீத்தி மரத்தினால் தண்டுகளை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அந்த தண்டுகளால் பெட்டியை சுமக்கும்படி அவைகளை பெட்டியின் பக்கங்களில் இருக்கும் வளையங்களிலே பாய்ச்சினான் கிருபாசனத்தையும் பசும் பொன்னினால் பண்ணினான் அது இரண்டரை முள நீளமும் ஒன்றரை முள அகலமுமானது தகடாய் அடிக்கப்பட்ட பொன்னினால் இரண்டு கேருபீன்களையும் உண்டாக்கி கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலே ஒரு புறத்து ஓரத்தில் ஒரு கேருபீனும் மறுபுறத்து ஓரத்தில் மற்ற கேருபீனுமாக அந்த கேருபீன்களை கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலும் அதனோடு ஏக வேலைப்பாடாகவே பண்ணினான் அந்த கேருபீன்கள் தங்கள் செட்டையை உயர விரைத்து தங்கள் செட்டைகளால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் ஒன்றுக்கொன்று எதிர்முகம் உள்ளவைகளுமாயிருந்தது கேருபீன்களின் முகங்கள் கிருபாசனத்தை நோக்கிக் கொண்டிருந்தது மேஜையையும் மரத்தால் பண்ணினான் அது இரண்டு முள நீளமும் ஒரு முழ அகலமும் ஒன்றரை முள உயரமுமானது அதை பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திறனையை உண்டாக்கி சுற்றிலும் அதற்கு நான்கு விரக்கடையான சட்டத்தையும் அதன் சட்டத்திற்கு சுற்றிலும் பொன் திறனையையும் உண்டு பண்ணி அதற்கு நான்கு பொன் வளையங்களை வார்ப்பித்து அவைகளை அது நாலு கால்களுக்கு இருக்கும் நாலு மூலைகளிலும் தைத்தான் அந்த வளையங்கள் மேஜையை சுமக்கும் தண்டுகளை பாச்சும் இருக்கும்படி சட்டத்தின் அருகே இருந்தது மேஜை சுமக்கும் அந்த தண்டுகளை சீத்தி மரத்தால் பண்ணி அவைகளை பொன் தகட்டால் மூடி மேஜையின் மேலிருக்கும் பாத்திரங்களாகிய அதன் பனிமுட்டுகளையும் அதன் தட்டுகளையும் கரண்டிகளையும் அதன் பானபலி கரகங்களையும் மூடுகிறதற்கான அதன் கிண்ணங்களையும் பசும் பொன்னினால் உண்டாக்கினான் குத்து விளக்கையும் பசும் அடிப்பு வேலையாய் உண்டாக்கினான் அதன் தண்டும் கிளைகளும் மொக்குகளும் பழங்களும் பூக்களும் பொன்னினால் செய்யப்பட்டிருந்தது குத்துவிளக்கின் ஒரு பக்கத்தில் மூன்று கிளைகளும் அதன் மறுபக்கத்தில் மூன்று களைகளுமாக அதன் பக்கங்களில் ஆறு கிளைகள் செய்யப்பட்டது ஒவ்வொரு கிளையிலே வாதுமை கொட்டைக்கு ஒப்பான மூன்று மொக்குகளும் ஒரு பழமும் ஒரு பூவும் இருந்தது குத்துவிளக்கில் செய்யப்பட்ட ஆறு கிளைகளிலும் அப்படியே இருந்தது தண்டில் விளக்குத்தண்டில் வாதுமைக்கொட்டைக்கு ஒப்பான நாலு முக்குகளும் பழங்களும் பூக்களும் இருந்தது அதில் செய்யப்பட்ட இரண்டு கிளைகளின் கீழ் ஒரு பழமும் வேறு இரண்டு கிளைகளின் கீழ் ஒரு பழமும் மற்ற இரண்டு கிளைகளின் கீழ் ஒரு பழமும் இருந்தது விளக்கு தண்டில் செய்யப்பட்ட ஆறு கிளைகளுக்கும் அப்படியே இருந்தது அவைகளின் பழங்களும் அவைகளின் கிளைகளும் பசும்பொன்னினால் ஒரே அடிப்பு வேலையாய் செய்யப்பட்டது அதன் ஏழு அகல்களையும் அதன் கத்திரிகளையும் சாம்பல் பாத்திரங்களையும் பசும்பொன்னினால் செய்தான் அதையும் அதன் பனிமுட்டுகள் யாவையும் ஒரு தாளந்து பசும்பொன்னினால் செய்தான் தூப பீடத்தையும் சீத்தி மரத்தினால் உண்டாக்கினான் அது ஒரு முள நீளமும் ஒரு முள அகலமுமான சதுரமும் இரண்டு முள உயரமுமாய் இருந்தது அதன் கொம்புகள் அதனோட ஏக வேலைப்பாடாயிருந்தது அதன் மேற்புறத்தையும் அதன் சுற்றுப்புறத்தையும் அதன் கொம்புகளையும் பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திறனையை உண்டு பண்ணி அந்த திறனையின் கீழ் அதன் இரண்டு பக்கங்களில் இருக்கும் இரண்டு மூலைகளிலும் இரண்டு பொன் வளையங்களைப் பண்ணி அதை சுமக்கும் தண்டுகளைப் பாய்ச்சும் இடங்களாகத் தைத்து சீத்தி மரத்தால் அந்தத் தண்டுகளைச் செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடினான் பரிசுத்த அபிஷேக தைலத்தையும் சுத்தமான சுகந்தங்களின் தூப வர்க்கத்தையும் தைலக்காரன் வேலைக்கு ஒப்பாக உண்டு பண்ணினான் யாத்திராகமம் அதிகாரம் முப்பத்தி எட்டு தகன வழிபடத்தையும் சீத்தி மரத்தால் உண்டாக்கினான் அது ஐந்து முள நீளமும் ஐந்து முள அகலமும் சதுர வடிவமும் மூன்று முள உயரமுமானது அதன் நாலு மூலைகளிலும் அதனோடு இருக்கிற அதில் நாலு கொம்புகளையும் உண்டாக்கி அதை தகட்டால் மூடி அந்த பீடத்தின் சகல பனிமுட்டுகளாகிய சாம்பல் எடுக்கத்தக்க சட்டிகளையும் கரண்டிகளையும் கிண்ணிகளையும் முழு துரடுகளையும் நெருப்புச் சட்டிகளையும் உண்டாக்கினான் அதன் பனிமுட்டுகளையெல்லாம் வெண்கலத்தினால் பண்ணினான் வலைப்பின்னல் போன்ற ஒரு வெண்கல சல்லடையையும் பலிபீடத்திற்கு உண்டாக்கி அதை அந்த பீடத்தின் சுற்றுக்குக் கீழே பாதி உயரத்தில் இருக்கத்தக்கதாக வைத்து அந்த வெண்கலச் சல்லடையின் நாலு மூலைகளிலும் தண்டுகளை பாய்ச்சுகிறதற்கு நாலு வளையங்களை வார்ப்பித்து அந்த தண்டுகளை சீத்தி மரத்தால் பண்ணி அவைகளை தகட்டால் மூடி பலிபீடத்தை அவைகளால் சுமக்கத்தக்கதாக அதன் பக்கங்களில் உள்ள வளையங்களில் பாய்ச்சினான் பலிபீடத்தை உள்வெளிவிட்டு பலகைகளினால் செய்தான் ஆசரிப்பு கோடாரத்தின் வாசலில் கூட்டம் கூட்டமாய் கூடின ஸ்திரீகளின் தர்ப்பணங்களாலே வெண்கலத் தொட்டியையும் அதின் வெண்கலப் பாதத்தையும் உண்டாக்கினான் பிரகாரத்தையும் உண்டு பண்ணினான் தெற்கே தென்திசைக்கு எதிரான பிரகாரத்துக்கு திரித்த மெல்லிய பஞ்சு நூலால் நெய்த நூறு முல நீளமான தொங்குதுறைகளைச் செய்தான் அவைகளின் தூண்கள் இருபது அவைகளின் வெண்கல் பாதங்கள் இருபது தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெள்ளி வடபக்கத்து திரைகள் நூறு முலம் அவைகளின் தூண்கள் இருபது அவைகளின் வெண்கல் பாதங்கள் இருபது தூண்களின் கொக்கிகளும் பூண்களும் வெள்ளி மேற்பக்கத்து தொங்குதுறைகள் ஐம்பது முலம் அவைகளின் தூண்கள் பத்து அவைகளின் பாதங்கள் பத்து தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெள்ளி சூரியன் உதிக்கிற திசையாகிய கீழ்ப்பக்கத்து தொங்குதுரைகள் ஐம்பது முளம் ஒரு புறத்து தொங்குதுரைகள் பதினைந்து முளம் அவைகளின் தூண்கள் மூன்று அவைகளின் பாதங்கள் மூன்று பிரகார வாசலின் ஒரு புறத்துக்கு சரியாக மறுபுறத்திலும் தொங்குதுரைகள் பதினைந்து முளம் அவைகளின் தூண்கள் மூன்று அவைகளின் பாதங்கள் மூன்று பிரகாரத்து தொங்கு எல்லாம் மெல்லிய பஞ்சு நூலால் நெய்யப்பட்டிருந்தது தூண்களின் பாதங்கள் வெண்கலம் தூண்களின் கொக்கிகளும் பூண்களும் வெள்ளி அவைகளின் குமிழ்களை மூடிய தகடும் வெள்ளி பிரகாரத்தின் தூண்களெல்லாம் வெள்ளிப் பூண்கள் இருந்தது பிரகார வாசலின் திரை இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்பட்ட விசித்திர தையல் வேலையாயிருந்தது அதன் நீளம் இருபது முளம் அதன் அகலமும் உயரமும் பிரகாரத்தின் தொங்குத்திரைகளுக்கு சரியாய் ஐந்து முளம் அவைகளின் தூண்கள் நாலு அவைகளின் வெண்கலப் பாதங்கள் நாலு அவைகளின் கொக்கிகள் வெள்ளி அவைகளின் குமிழ்களை மூடிய தகடும் அவைகளின் பூண்களும் வெள்ளி வாசஸ்தலத்துக்கும் பிரகாரத்துக்கும் சுற்றிலும் இருந்த முளைகளெல்லாம் வெண்கலம் மோசையின் கட்டளைப்படி ஆசாரியனான ஆரோனின் குமாரனாகிய இத்தாமாரின் கையிலே லேவியரின் ஊழியத்திற்கென்று கொடுக்கப்பட்ட சாட்சியின் வாசஸ்தலத்து பொருட்களின் தொகை இதுவே யூதாவின் கோத்திரத்தில் ஊரின் மகனாகிய ஊரியின் குமாரன் பெசலையேல் கர்த்தர் மோசைக்கு கற்பித்ததையெல்லாம் செய்தான் அவனுடைய கூட தான் கோத்திரத்து அகிசாமாகின் குமாரனாகிய சித்திர கொத்து வேலைக்காரனும் வினோத வேலைகளை செய்கிற தொழிலாளியும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் மெல்லிய பஞ்சு நூலாலும் சித்திர தையல் வேலை இருந்தான் பரிசுத்த ஸ்தலத்தின் வேலைகள் யாவற்றிற்கும் காணிக்கையாக கொடுக்கப்பட்ட செலவான பொன்னெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தின் சேர்க்கலின்படி இருபத்தொன்பது தாளந்தும் எழுநூற்று முப்பது சேக்கல் இருந்தது சபையில் எண்ணப்பட்டவர்கள் கொடுத்த வெள்ளி பரிசுத்த ஸ்தலத்தின் சேர்க்கலின்படி நூறு தாளந்தும் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து சேக்கல் இருந்தது எண்ணப்பட்டவர்களின் தொகையில் சேர்ந்த இருபது வயது முதற்கொண்டு அதற்கு மேற்பட்ட ஆறு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது பேர்களில் ஒவ்வொரு தலைக்கு பரிசுத்த ஸ்தலத்தின் சேர்க்கலின்படி அரை சேக்கலாகிய பெக்கா என்னும் விழுக்காடு சேர்ந்தது அந்த வெள்ளியில் நூறு தாளந்து வெள்ளியினால் பரிசுத்த ஸ்தலத்தின் பாதங்களும் திரையின் பாதங்களும் வார்ப்பிக்கப்பட்டது பாதத்துக்கு ஒரு தாளந்து விழுக்காடு நூறு பாதங்களுக்கு நூறு தாளந்து செலவாயிற்று அந்த ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தைந்து சேக்கலால் தூண்களுக்கு பூண்களை பண்ணி அவைகளின் குமிழ்களை தகடுகளால் மூடி அவைகளுக்கு பூண்களை உண்டாக்கினான் காணிக்கையாக செலுத்தப்பட்ட வெண்கலமானது எழுபது தாலந்தம் இரண்டாயிரத்தி நானூறு சேக்கல் இருந்தது அதனாலே ஆசிரிப்பு வாசல் மறைவின் பாதங்களையும் வெண்கல பலிபீடத்தையும் அதன் வெண்கல சல்லடையையும் பலிபீடத்தின் சகல பனிமுட்டுகளையும் சுற்றுப்பிரகாரத்தின் பாதங்களையும் பிரகார வாசல் மறைவின் பாதங்களையும் வாசஸ்தலத்தின் சகல முளைகளையும் சுற்றுப்பிரகாரத்தின் பிரகாரத்தின் சகல முளைகளையும் பண்ணினான்